ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் பெருக செய்யும் முறைகள் இதுதான். இந்த பூலோகத்தில் அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவித்து சலித்த மனம்தான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை நோக்கி செல்லும் என்பது ஞானிகளின் கருத்தாக இருக்கிறது. பூமிகள், உயிர்கள் எல்லாவற்றுக்கும் சுகங்களை அருளும் நவ கிரக நாயனாக சுக்கிர பகவான் இருக்கிறார். ஜாதகத்தில் அந்த சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக துலாம் ராசி இருக்கிறது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிக்கின்ற விதி அமைப்பை இயற்கையாகவே பெற்றவர்களாக இருக்கின்றனர். எனினும் துலாம் ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜாதகத்தில் யோகாபதியாக இருக்கும் கிரகத்தின் அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டியவை என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகட்டத்தில் இருக்கும் பன்னெண்டு ராசிகளில் ஏழாவதாக வருகின்ற ராசி துலாம் ராசியாகும். இந்த துலாம் ராசிக்கு அதிபதியாக சுகங்களுக்கு நாயனாக சுக்கிர பகவான் இருக்கிறார். துலாம் ராசி சுக்கிர பகவானின் ஆட்சி வீடாகும். ஒரு நபரின் ஜாதகத்தில் இந்த துலாம் ராசியிலேயே சுக்கிரன் அமைப்பை பெற்றிருந்தால் சுக்கிர பகவான் அவரது வாழ்வில் பல யோகங்களை நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். ஜாதகட்டத்தில் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் வீடாக வருவது மிதுன ராசியாகும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆவார். புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சமமான உறவு கொண்ட கிரகங்கள். எனவே துலாம் ராசிக்கு புதன் பகவானால் பொருளாதார ரீதியாக சிறிதளவு நன்மை உண்டாகும். ஆயினும் புதன் பகவானால் மிகுதியான நன்மைகளை பெறுவதற்கான பெறுவதற்கு துலாம் ராசியினர் கீழ்கண்ட பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெற்று பெரிய கோடீஸ்வர யோகமும் வரும். துலாம் ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாபதியாக இருக்கும் புதன் பகவானின் முழுமையான அருளை பெறுவதற்கு புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பச்சை வண்ண ஆடைகள் அணிந்து கொள்வது நன்மை தரும். புதன்கிழமைகளில் நவகிரக சன்னதியில் இருக்கும் புதன் பகவானுக்கு பச்சை பயிர்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்து வந்தால் புதன் பகவானின் முழுமையான அனுகிரகம் துலாம் ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். இதில் துலாம் ராசி திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர்களின் வாழ்க்கை துணை பற்றி அறிய மேஷத்தை கவனிக்க வேண்டும். மேஷத்தில் கேது, சுக்கிரன், சூரியன் சாரம் பெற்ற அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்கள் இடம்பெற்றன. இது செவ்வாயின் வீடு மற்றும் சூரியனின் உச்ச வீடு மற்றும் சனியின் நீச வீடு. எனவே கோபத்திற்கு குறைவில்லாதவர்கள். அதோடு தங்கள் பூர்வீகத்தை பற்றி எப்போதும் பெருமை அடித்துக் கொண்டே இருப்பர். தகுதி இருக்கிறதோ இல்லையோ எல்லோரும் இவரை புகழ வேண்டும் என ஆசைப்படுவார். கம்பீரமான அழகுடன் கூடியவர் இவர். எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். துலாம் லக்கண ஏழாம் அதிபதி உச்சமானால் திருமணத்தின் மூலம் வீடு, மனை, வாகன சுகவாழ்வு பெறுவார். பழைய வீடாகவும் இருக்கலாம். இதே துலாம் லக்கண ஏழாம் அதிபதி நீசமானால் தொழிலில் சங்கடங்கள் நேரும், சுகக்குறைவு உண்டாகும். துலாம் லக்கண மாமியார் ஒரு தாய் போல பழகுவார். மாமனார் நல்ல பக்திமானாகவும் நன்னடத்தை உடையவராகவும் இருப்பார். துலாம் லக்கண மாமனார் வீடு நீசபங்கான இடம் அல்லது காடு, வயல் வாய்க்கால் அருகில் இருக்கும். கிழக்கு அல்லது தெற்கில் மாமனார் வீடு இருக்கும். இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பத்து பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை, தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். ஒன்று, தன்னை தவிர வேறு பெண் பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. இரண்டு, ஆண்மை குறைவுள்ள கணவனை. மூன்று, குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. நான்கு, அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. ஐந்து, நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. ஆறு, எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். ஏழு, போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே, இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டி அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதிபதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம். போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா, இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா, நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம்.
யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது.